நம்ம India vs Zimbabwe first T20 மேட்சில் நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பக்கத்தில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. ஜிம்பாப்வேயோட ஃபர்ஸ்ட் T20 match பார்த்தோம் அப்படின்னா ஹராரே ஸ்டேடியத்தில் நடந்திருந்தது. டாஸ் ஜெயிச்ச இந்தியா பார்த்தோம் அப்படின்னா பவுலிங்கை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஜிம்பாப்வே தானே எப்படியா ஜெயிச்சிடலாம்ன்ற மாதிரி தான் நம்பிக்கையோட இந்த ஒரு மேட்ச் ஆரம்பிச்சது. மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா இள ரத்தங்கள் டீம்ல பாய்ச்சப்படுது அப்படின்னு பார்த்துட்டு நிறைய இளைஞர்கள் கொண்ட கூட்டணியை பார்த்தோம் அப்படின்னா சுப்மன் கில் வழி நடத்தி போய்கிட்டு இருந்தாரு. ஒரு மேட்ச் ஃபுல்லா சுப்மன் கில் ஒழுங்கா வழி நடத்தி போனாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வழி நடத்தி தான் போனாரு. என்ன பண்றது, மேட்ச் தான் கையை விட்டு போயிருச்சுன்ற மாதிரி சொல்லணும். இந்த ஒரு T20 மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா 3 டெபியூட்டன்ஸை களம் இறக்கியிருந்தாங்க. யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா துருவ் ஜுரேல், அபிஷேக் சர்மா, அப்புறமேட்டு பார்த்தோம் அப்படின்னா ரியான் பராக் எல்லாமே பார்த்தோம்னா இந்த ஒரு மேட்ச்ல டெபியூ பண்ணியிருந்தாங்க. அந்த டெபியூ பண்ணவங்க எல்லாம் நல்லா பண்ணாங்களான்னு கேட்டோம்னா அது கேள்விக்குறியாதான் இருந்துச்சுன்னு சொல்லணும். போக இந்த மேட்ச்ல நடந்த எல்லாத்தையும் நம்ம சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பக்கத்துல பார்த்துடலாம். முதல்ல இந்த மேட்ச்ல நடந்த சாதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு கிரெடிட்டை கண்டிப்பா நம்ம ஜிம்பாப்வேக்கு தான் கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 115 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. பார்த்தோம் அப்படின்னா அந்த கடைசி 4-5 ஓவர் பார்த்தோம்னா ரொம்பவே வைட்டலா இருந்துச்சுன்னு தான் அவங்களுக்கு சொல்லணும். கிட்டத்தட்ட 90 ரன்னுக்கு 9 விக்கெட் 8 விக்கெட் இருந்த நிலையில இருந்து பார்த்தோம் அப்படின்னா கிளீவ் மாண்டேன்ற ஒரு ஆடின ஆட்டத்தினாலதான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஸ்கோர் வந்துச்சுன்னு சொல்லணும். கிளீவ் மாண்டே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 25 பால்ல 29 ரன் அடிச்சிருந்தாரு. கடைசி 3-4 ஓவர்ல பார்த்தோம்னா சரி ஆவேஸ் கான் சரி முகேஷ் குமார் சரி யாரு போட்டாலும் அப்படி இப்படி சுத்தி ரன் எடுத்துக்கிட்டே இருந்தாரு தான் சொல்லணும். இப்போ ஆவேஸ் கானோட கடைசி ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா 2-3 ஃபோர்லாம் போயிருந்தது. அந்த ஒரு கடைசி ஓவர் தான் பார்த்தோம் அப்படின்னா ஜிம்பாப்வேக்கு ரொம்பவே மொமெண்ட் ஷிஃப்டா இருந்துச்சுன்னு சொல்லணும். 100க்கு 9ன்ற இடத்துல இருந்து 115 வரைக்கும் ரன் அடிச்சிருந்தாங்க. சரி 115 தானே பெரிய ஸ்கோரே கிடையாது, சேஸ் பண்ணிடலான்ற ஒரு நம்பிக்கையோட தான் இந்தியா இருந்தாங்க தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஜிம்பாப்வே பவுலர்ஸ் போட்ட பவுலிங் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா யாரா அவனுங்க எங்கடா இருந்தானுங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒரு 2 பவுலரை சொல்லலாம். யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிக்கந்தர் ராசாவையும் டெண்டர் சட்டாராவையும் சொல்லலாம். ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட 6 விக்கெட் எடுத்திருந்தாங்க. மட்டும் இல்லாமல் பவர் பிளேல பார்த்தோம் அப்படின்னா இந்தியா 28 ரனுக்கு 4 விக்கெட்டை விட்டுருந்தாங்க. இந்தியாவோட இந்த மாதிரியான புவர் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ், ஜிம்பாப்வேவோட இந்த மாதிரியான பவர்ஃபுல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தான் ஜிம்பாப்வேக்கு இந்த ஒரு மேட்சை சாதனையாக்குச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு மேட்ச்ல டபுள் டிஜிட் ரன் அடிச்ச பிளேயர்ஸ்ல யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜிம்பாப்வேக்கு கிளீவ் மாண்டே பார்த்தோம் அப்படின்னா 25 பாலுக்கு 29 ரன் அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டியான் மேயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 22 பாலுக்கு 23 ரன். பிரெயின் பெண்டன் பார்த்திருந்தோம்னா 15 பாலுக்கு 22 ரன். அதை வேற பார்த்தோம் அப்படின்னா 22 பாலுக்கு 21 ரன். சிக்கந்தர் ராசா பார்த்தோம் அப்படின்னா 19 பாலுக்கு 17 ரன் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்தியால பேட்டிங்ல யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுப்மன் கில் பார்த்தோம் அப்படின்னா 29 பாலுக்கு 31 ரன் அடிச்சிருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர் பார்த்தோம் அப்படின்னா 34 பாலுக்கு 27 ரன் அடிச்சிருந்தாரு. ஆவேஸ் கான் பார்த்தோம் அப்படின்னா 12 பாலுக்கு 16 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அதை தவிர எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சொற்ப ரன்ல தான் அவுட் ஆயிருந்தாங்கன்னு சொல்லணும். ஆவேஸ் கான், வாஷிங்டன் சுந்தர் பார்த்தோம் அப்படின்னா தங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்தியாவை எப்படியாச்சும் ஜெயிக்க வைக்கணும்னு ஆடினாங்க. அவங்க ஆட்டம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு போக முடியலன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்தியாவில பவுலிங்ல சாதனை பண்ணதெல்லாம் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரவி பிஷ்னாய் பார்த்தோம்னா 4 ஓவர் போட்டு 13 ரன் கொடுத்து 4 விக்கெட் எடுத்து 2 மெய்டன் ஓவர் போட்டிருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர் பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவர் போட்டு 11 ரன் கொடுத்து 2 விக்கெட். அது மட்டும் இல்லாமல் ஜிம்பாப்வே பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ரெண்டு ரெண்டு விக்கெட்ல விழுக ஆரம்பிச்சிச்சுன்னு தான் சொல்லணும். ஜிம்பாப்வே 74 ரன்ல இருக்கும்போது 2 விக்கெட் விழுந்துச்சு. அடுத்து 89 ரன்ல இருக்கும்போது 2 விக்கெட், அடுத்து 90 ரன் இருக்கும்போது 2 விக்கெட்ல ஆச்சு. அதான் இந்தியா விக்கெட்டை கண்டினியூஸா எடுத்தாலும் கூட அந்த கிளீவ் மாண்டேவோட விக்கெட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே இம்பார்ட்டன்டா இருந்துச்சு ஜிம்பாப்வேயோட ரன்னுக்கு.
அவர் அடிச்ச அந்த 29 ரன்னால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா 13 ரன்கள் வித்தியாசத்தை தோத்து போயிருக்காங்க. இது எல்லாமே தான் இந்த மேட்சோட சாதனைகள். இந்த மேட்சோட சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவோட பவர் பிளே தான் இந்த மேட்ச் ரொம்ப சோதனையா இருந்துச்சுன்னு சொல்லணும். இந்தியா பவர் பிளேல பார்த்தோம் அப்படின்னா 6 ஓவருக்கு 28 ரனுக்கு 4 விக்கெட் விட்டுருந்தாங்க. 6 ஓவர்ல ஜிம்பாப்வே எவ்வளவு ரன் அடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 40 ரனுக்கு 2 விக்கெட் விட்டுருந்தாங்க. ஒரு மேட்ச்ல இந்தியாவை பேக் ஃபுட்ல போக வைக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவோட முக்கியமான 4 பேட்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேக்குள்ளேயே அவுட் ஆயிருந்தாங்க. அவங்க யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டெபியூட்டன்டா இருந்த அபிஷேக் சர்மா பார்த்தோம் அப்படின்னா முதல் ஓவர்லேயே டக் அவுட் ஆயிருந்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ருத்ராஜ் கெய்க்வாட் ஆயிருந்தாரு. ருத்ராஜ் கெய்க்வாட் பார்த்தோம் அப்படின்னா 7 ரன் அடிச்சு ஏ ப்ரோ தலை ஃபார் the reason bro. Parag பார்த்தோம் அப்படின்னா 2 ரன்ல அவுட் ஆயிரு. ரிங்கு சிங் பார்த்தோம் அப்படின்னா டக் அவுட்ல போயிருந்தாரு. இவங்களோட 4 விக்கெட் தான் பார்த்தோம் அப்படின்னா Team India வை ரொம்பவுமே பேக் ஃபுட்ல போச்சுன்னு சொல்லணும். இதற்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சுப்மன் கில் பார்த்தோம் 31 ரன் அடிச்சிருந்தாரு. சிக்கந்தர் ராசா போட்ட பால்ல பார்த்தோம்னா போல்டா இருந்தாரு. அப்புறமா வந்த இந்தியன் பிளேயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவோ அடிக்க ட்ரை பண்ணாங்க. ஆனா ஜெயிக்கிற அளவுக்கு அடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா அதுதான் இல்லைன்னு சொல்லணும். குறிப்பா சிக்கந்தர் ராசாவோட அந்த ஒரு 3 விக்கெட் தான் ரொம்பவே குரூசியலா இருந்துச்சுன்னு சொல்லணும். எண்ட்ல சுப்மன் கில் ஒழுங்கா நின்றுருந்தா கூட இந்த ஒரு மேட்ச் ஈஸியா ஜெயிச்சிருந்திருக்கலாம். சுமன் கில்லோட விக்கெட்டை பார்த்தோம் அப்படின்னா சிக்கந்தர் ராசா கரெக்டான நேரத்தில் விக்கெட் எடுத்திருந்தது தான் இந்தியா ரொம்பவே கொலாப்ஸ் பண்ணுச்சுன்னு சொல்லணும். அதுக்கப்புறமா ஆனா ஆவேஷ் கான் சரி, ரவி பிஷ்னாய் சரி, வாஷிங்டன் சுந்தர்லாம் பார்த்தோம் அப்படின்னா தங்களால முடிஞ்ச வரைக்கும் ஆடினாங்க. குறிப்பா வாஷிங்டன் சுந்தர்லாம் பார்த்தோம்னா கடைசி ஓவர் வரைக்கும் ஆடினாரு. குறிப்பா கடைசி கட்டத்துல ஓவர் பட்ட ஜிம்பாப்வே பவுலர்ஸ் பார்த்தா வாரி வழங்கினாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பா அவங்க பேர்லாம் சொல்லணும் அப்படின்னா லூக் ஜாங்வி, மசகட்சாவோட ஓவர்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை ஜெயிக்க வச்சிடலான்ற மாதிரி தான் நம்பிக்கையோட இருந்தது. குறிப்பா மசகட்சா ஓவர்ல ஆவேஷ் கான் அடிச்ச 2 ஃபோர்லாம் பார்த்தோம் அப்படின்னா பரவாயில்லப்பா இந்தியா அப்படின்னு இறக்கி கொண்டு வந்துருவாங்க ஜெயிச்சிடலான்ற மாதிரி தான் இருந்தது. தொடர்ந்து 2 பால் 4 அடிச்சிருந்தாலும் கூட மசகட்சா 4வது பால்ல பார்த்தோம் அப்படின்னா ஆவேஷ் கானுக்கு ஒரு ஃபுல் டாஸ் போட்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா லூக் ஜாங்வேர் ஒரு ஓவர் எல்லாம் பார்த்தோம்னா வாஷிங்டன் சுந்தர் கிட்டத்தட்ட 10 ரன் வரைக்கும் அடிச்சிருந்தாரு. கடைசி 2 ஓவர்ல 16 ரன் தான், எப்படியும் பரவாயில்ல ஒரு 3 சிக்ஸ் போனா ஜெயிச்சிடலான்ற மாதிரி தான் இருந்தது. கடைசி ஓவர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்ட்ரக் ஆயிருச்சுன்னு தான் சொல்லணும். எல்லாமே தான் இந்த மேட்ச்ல நடந்த சோதனைகள். இந்த மேட்ச்ல நடந்த வேதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நடந்த வேதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சும்மாவே 9 விக்கெட் இழந்திருந்தாலும் கூட கடைசி 5 ஓவர்ல கிளீமாண்டே பார்த்தோம்னா பேட்ல பால் பல்லனாலும் கூட அங்கிட்டு சுத்தி இங்கிட்டு சுத்தி 4 இயர் அடிச்சு 90 ரன்ல இருந்த ஜிம்பாப்வே பார்த்தோம் அப்படின்னா 115 ரன் அடிக்க வச்சிட்டாரு. இப்ப ஆவேஷ் கானோட கடைசி ஓவர்லாம் பார்த்தோம்னா நல்லா வெளுத்து வாங்கினாருன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த மேட்ச்ல இந்தியா பண்ண சொதப்பல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பவர் பிளேல விக்கெட் விட்டுருந்தது. குறிப்பா 6 ஓவர்ல பார்த்தோம் அப்படின்னா 28 ரன்னுக்கு 4 விக்கெட் விட்டுருந்தது. எப்படி கிளீவ் மாண்டே 15வது ஓவருக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாரோ அதே மாதிரியான ஒரு மெத்தடை தான் ஆவேஷ் கானும் வாஷிங்டன் சுந்தர் ஆரம்பிச்சாங்க. ஆனா கிளீவ் மாண்டே மாதிரி கொண்டு போக முடிஞ்சா அப்படின்னு கேட்டா அதுதான் இந்த ஒரு மேட்ச்ல கேள்விக்குறினே சொல்லணும். 15 ஓவருக்கு மேல கிளீவ் மாண்டே அடிச்சு அந்த 15-20 ரன் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட வெற்றிக்கு முற்றுக்கல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும். அதான் இந்தியாவுக்கு ஒரு எண்டில் விக்கெட் போய்கிட்டு இருந்தாலும் கூட வாஷிங்டன் சுந்தர் பார்த்தோம் அப்படின்னா காமன் கம்போஸ்ட் ஆடிக்கிட்டு இருந்தாரு. இந்த காமன் கம்போஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா ஜெயிக்க வைக்கிற அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு தோல்வி மூலம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா 2024 வருஷத்துல நடந்த T20 போட்டிகள்ல முதல் தோல்வியை பதிவு செஞ்சிருக்காங்க. மொத்தத்துல இந்த மேட்சை பத்தி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா ஜிம்பாப்வே இந்தியன் பிளேயர்ஸை பவர் பிளேக்கு மேல எந்திரிக்க விடலாம் தான் சொல்லணும். இப்போ நாளைக்கு மேட்ச்ல இந்த மேட்சுக்கு பழி வாங்குவாங்களான்ட்டு இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கிரிக்கெட் தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான இன்னொரு கிரிக்கெட் ரிவ்யூல உங்களை சந்திக்கிறேன். அது எங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.